கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 வெள்ளிக்கிழமை 31ஆம் தேதி சந்திரனின் சஞ்சாரம், குருவின் ஆதாயம் மற்றும் செவ்வாய், சனியின் கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் வித்தியாசமான பலன்களை ஏற்படுத்தும். மேஷம் ராசி நண்பர்களே நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் ஆதரவு இன்று கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகள் முடியும். கணவன் மனைவிக்குள் புரிதல் அதிகரிக்கும். தொழில் செய்வோர்கள் புதிய ஒப்பந்தங்கள் பெறலாம். ஆனால் உடல் ஆரோக்கியத்தை கவனிக்கவும். ரிஷபம் ராசி நண்பர்களே வெளியூர் பயணங்களால் சில தாமதங்கள் ஏற்படலாம். பணியிடத்தில் அதிக கவனம் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். மிதுனம் ராசி நண்பர்களே வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். செலவுகள் சீராக இருக்கும். மனதில் சந்தோஷம் ஏற்படும் நாள்.